இன்னைக்கு நம்ம ஸ்டோரி டைம்ல என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்னா, யார் குதிரை எஜமானர்? அக்பர் மற்றும் பீர்பாலோட புகழ் பக்கத்து நாடுகள் எல்லாத்துலயும் பரவி இருந்துச்சு. இதை கேள்விப்பட்ட பக்கத்து நாட்டு அரசருக்கு பீர்பால் மற்றும் அக்பரோட திறமைய நேர்ல பார்க்கணும்னு ஆசை வந்துச்சு. அதனால ஒரு வியாபாரி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு குதிரையில ஏறி டெல்லிக்கு கிளம்பினாரு. டெல்லி கிட்ட வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஆள் உதவி கேட்டு கெஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தாரு. அவர்கிட்ட போனாரு பக்கத்து நாட்டு அரசர். அவர்கிட்ட அந்த பயணி கேட்டாரு, ஐயா என்னால நடக்க முடியல, அதனால உங்க குதிரையில என்ன உட்கார வச்சு டெல்லி வரைக்கும் கூட்டிட்டு போங்கன்னு சொன்னாரு. உடனே அந்த பக்கத்து நாட்டு அரசரும் அவருக்கு உதவி செய்ய தான் கீழே இறங்கிக்கிட்டு அந்த பயணிய குதிரையில உட்கார வச்சு டெல்லி நோக்கி போனாரு. டெல்லி கோட்டை அடைஞ்சதும் அந்த பயணிய கீழே இறங்க சொன்னாரு. அதுக்கு அந்த பயணி சொன்னாரு, இது என்னோட குதிரை, எனக்கு டெல்லியை சுத்தி பார்க்க உதவி செய்யறேன்னு சொல்லி என் கூட நடந்து வந்துட்டு இப்போ என் குதிரையை கேக்குறியான்னு சத்தம் போட்டாரு. இந்த சத்தத்தை கேட்ட அரண்மனை காவலர்கள் ரெண்டு பேரையும் அக்பர் கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அந்த பக்கத்து நாட்டு அரசரை பார்க்கும்போது ரொம்ப கம்பீரமா இருந்ததால சந்தேகம் வந்துச்சு அக்பருக்கு. அதனால அந்த வழக்க பீர்பால விசாரிக்க சொன்னாரு. நடந்ததை விசாரிச்ச பீர்பால் அந்த குதிரைய அரண்மனை தோட்டத்துல மத்த குதிரைங்களோட சேர்த்து கட்ட சொன்னாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அரசரையும் அந்த பயணியையும் கூட்டிக்கிட்டு அந்த குதிரைங்க இருக்கிற இடத்துக்கு போனாரு. அங்க போனதும் பீர்பால் அந்த பயணி கிட்ட, உங்க குதிரை இதுல எதுன்னு கேட்டாரு. அந்த பயணியால சரியா சொல்ல முடியல. பாக்குறதுக்கு அங்க இருந்த எல்லா குதிரையும் ஒரே மாதிரி இருந்துச்சு. உடனே அவனை காவலர்கள் சிறைக்கு இழுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்ததா அந்த குதிரையை கண்டுபிடிக்க சொல்லி பக்கத்து நாட்டு அரசருக்கு சொன்னாரு பீர்பால். உடனே அந்த அரசர் சரியா அந்த குதிரையை கண்டுபிடிச்சு அதுகிட்ட போய் நின்னாரு. அந்த குதிரையும் அவர்கிட்ட வந்து தலைய தலைய ஆட்டுச்சு. உடனே அக்பர் மற்றும் எல்லாரும் அது அந்த பக்கத்து நாட்டு அரசரோட குதிரை தான்னு உறுதியாயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனா பீர்பால் மட்டும் இல்ல இல்ல, இந்த குதிரையோட முதுகுல அரசர்கள் உட்காருகிற சப்பரம் போட்ட தழும்பு இருக்கு, அதனால இது ஏதோ ஒரு அரசரோட குதிரை, இதை எங்க இருந்து திருடி கொண்டு வந்தேன்னு கேட்டாரு. இதை கேட்ட அந்த அரசர் பீர்பால் தன்னை யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாருன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. உடனே அக்பர் கிட்ட போய் தன்னோட தாடி மீசை எல்லாத்தையும் எடுத்துட்டு, நான் பக்கத்து நாட்டு அரசர், பீர்பாலோட திறமையை கண்டுபிடிக்க ஆசைப்பட்டு இப்படி வந்தேன்னு சொன்னாரு. அப்படி வந்ததால இப்படி ஒரு சிக்கல் ஏற்பட்டு என்னோட கண்ணாலேயே அக்பர் பீர்பால் அரசவை ஏன் உலக புகழ் அடைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. உடனே அக்பர் அவரை அரண்மனைக்கு கூட்டிட்டு போய் விருந்து வச்சு அனுப்புனாரு.